AIUTUC மத்திய தொழிற்சங்கம், பி. சிவகுமார், மாநில செயலாளர். வருகிற பிப்ரவரி 12 அகில இந்திய பொது வேலைநிறுத்தம். மத்தியிலே ஆளுகின்ற பிஜேபி மைனாரிட்டி அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை எதிர்த்து நாடு முழுவதும் இருக்கின்ற 10 மைய தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைந்து இந்த வேலைநிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறது. நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு துறை, தனியார் துறை, பொதுத்துறை மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்தத்தில் பெருவாரியாக பங்கு கொண்டு அதனை வெற்றி பெற செய்வார்கள். ஏன் இந்த வேலைநிறுத்தம் என்று பார்க்கின்ற பொழுது, மத்தியிலே ஆண்டிருக்கின்ற பிஜேபி அரசாங்கமானது தாங்கள் ஆண்டு வந்த அனைத்து வருடங்களிலுமே மக்கள் மற்றும் தொழிலாளருக்கு விரோதமாகவும், இந்திய நாட்டுடைய பெரும் முதலாளிகள், வெளிநாட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுடைய மூலதனத்தை பெருக்குவதற்காகவும் பல்வேறு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து இருக்கிறது. இது மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் விரோதமாக இருக்கிறது. இந்த சட்டம் உலகமயம், தாராளமயம், தனியார் மயம் என்கின்ற கொள்கையை அடிப்படையாக வைத்து இந்த பிஜேபி அரசாங்கமானது செயல்படுகின்றது. இந்த கொள்கைகள் நடைமுறையில் இருப்பதற்காக, மக்களை விழிப்புணர்வு அற்று இருப்பதற்காக ஆங்காங்கே மத மோதல்களையும் பிரிவினை வாதத்தையும் பிஜேபி அரசாங்கம் திட்டமிட்டு தூண்டி வருகிறது. அதிலே சட்டத்தை திருத்தியவர்கள் இன்றைய தினம் சட்டத்தையே நீக்கியிருக்கிறார்கள். தொழிலாளர்கள் சுதந்திரம் வாங்கியதிலிருந்து போராடி பெற்ற அவர்களுடைய தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, தொழிலாளர் நல சட்டங்கள் இவை அனைத்தையும் இந்த பிஜேபி அரசாங்கமானது நீக்கிவிட்டு அந்த இடத்திலே வெற்று தாள்களாக இருக்கின்ற 4 சட்ட தொகுப்புகளை மட்டும் வைத்திருக்கிறது. இந்த சட்ட தொகுப்புகளை வைத்துக்கொண்டு தொழிலாளி வர்க்கம் எந்த விதமான நியாயத்தையும் சட்டத்தையும் முதலாளிகளிடத்திலே பேச முடியாது. ஏனென்றால் இந்த சட்ட தொகுப்புகளை நடைமுறைப்படுத்துவதற்கான சட்டம் என்பது கிடையாது, நீதிமன்றம் என்பது கிடையாது. நீதிமன்றங்கள், தொழிலாளர் நீதிமன்றங்கள் மூடப்பட்டுவிடும். அதற்கு பதிலாக அரசு அலுவலர்கள் அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு நியாயத்தை வழங்குவார்கள். அது சட்ட ரீதியாக செல்லாமல் போகிவிடும். இப்படிப்பட்ட நிலையிலே தொழிலாளர் வர்க்கம் சிக்கியிருக்கிறது. அந்த சட்ட விதிகளிலே ஒன்றை பார்க்கின்ற பொழுது, நாங்கள் இதுவரையில் எல்லோருக்குமே ஒரு தொழிலாளர் வேலைக்கு சேருகின்ற பொழுது அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்பதை நிறைய இடத்திலே நாங்கள் தராமல் இருக்கிறார்கள். இந்த சட்ட தொகுப்பானது எல்லோருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும் என்று எல்லா ஊடகங்களிலும் இதை நியாயப்படுத்துவதற்காக பேசி வருகிறார்கள். நிலைமை என்னவாக இருக்கின்றது என்று பார்த்தால், ஏற்கனவே ஃபிக்ஸ்டு டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்கின்ற ஒரு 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 சட்டத்தை ஏற்கனவே இருக்கின்ற ஸ்டாண்டிங் ஆர்டர் நிலையான சட்டத்தை நீக்கிவிட்டு ஃபிக்ஸ்டு டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்கின்ற ஒரு சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தின் பிரகாரம் ஒரு தொழிலாளர் வேலைக்கு சேருகின்றார்கள் என்று சொன்னால் அவர் கொடுக்கப்படுகின்ற அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அவருடைய பணிக்கான ஆர்டர் தருகின்ற பொழுது அதனுடைய அந்த என்றைக்கு அவர் சேருகிறாரோ அந்த தேதியை விட்டு எந்த நேரத்திலே அவர் விலகி கொள்ள வேண்டும், பணியிலிருந்து அவர் விடுவிக்கப்படுவார் என்கின்ற தேதியும் குறிப்பிட்டு தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தருவார்கள். அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தருகின்ற பொழுது அது 1 வருடம், 3 வருடம், 5 வருடத்திற்குள்ளாகத்தான் நிச்சயமாக இருக்கும். தற்போது இருக்கின்றபடி 60 வயதை ஒரு தொழிலாளர் கடந்து விடுவார்கள் என்றால் அவர் பணியிலிருந்து விடுவிக்கப்படுவார், ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வெளியே போயிடுவார். அந்த வெளியே போகின்ற அவருக்கு கிராஜுவேட்டி உண்டு, பிஎஃப் உண்டு, பென்ஷன் போன்ற உரிமைகள் எல்லாம் உண்டு. ஆனால் இந்த ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்கின்ற இந்த சட்டத்திலே அப்படிப்பட்ட உரிமைகள் ஏதும் கிடையாது. அதை தான் இவர்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்று பொய்யாக சொல்லுகிறார்கள். அந்த ஆர்டர் கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் 3 வருடம் கழித்து எந்த தேதி குறிப்பிட்டிருக்கிறதோ அந்த அன்றையிலிருந்து அவர் விலகிக் கொள்ள வேண்டும். இதனால் இளைஞருடைய வேலைவாய்ப்பு என்பது முழுவதுமாக பறிக்கப்படுகிறது. தொடர்ச்சியான தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற 60 வயது வரையிலே வேலை என்கின்ற உரிமையானது, அடிப்படை உரிமையானது பறிக்கப்படுகிறது. பொதுவாக வேலைவாய்ப்பு பறிக்கப்பட்டு 3 வருடம் 5 வருடம் கடந்த பின்பு திரும்ப அடுத்த வேலை அடுத்த வேலை நோக்கி இளைஞர்கள் தொழிலாளர்கள் நகர்கின்ற போக்கானது ஏற்பட இருக்கிறது. இந்த இடத்திலே குறைந்தபட்ச ஊதியம்தான் இவர்களுக்கு அளிக்கப்பட முடியும் என்கின்ற போக்கிலே குறைந்தபட்ச ஊதியமானது அவருக்கு அளிக்கப்பட இருக்கிறது. நிரந்தரமாக ஊதியமாக இருந்தாலும் கூட நிரந்தர வேலை கிடையாது என்கின்ற நேரத்தில் அவர்கள் இருக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட அடிப்படை பொருளாதாரத்தை அந்த இளைஞர்கள் நடத்துவார்கள் என்று பாருங்கள். இதனால் மக்களுக்கு வாங்கும் சக்தி இழந்து நாடு முழுவதும் பொருளாதாரம் பாதிக்கப்படும், நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையானது ஏற்படும், கலாச்சார சீர்வழிவானது ஏற்படும். இருக்கின்ற இளைஞர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை ஏற்கனவே போதைப் பொருட்களுக்கும் மற்ற இதுக்கும் அடிமையான இளைஞர்கள் இன்றைய தினம் வேலைவாய்ப்பும் சட்டத்தின் ரீதியால் பறிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் அடுத்தடுத்த கலாச்சாரம் கெட்ட சீர்நிலையிலே அழிந்து நாடே ஒரு மிகப்பெரிய சுடுகாடாக மாறுகின்ற சூழ்நிலையை இந்த பிஜேபி அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனை கண்டித்து தான் வருகின்ற பிப்ரவரி 12 அன்று பொது வேலை நிறுத்தம். இந்த வேலை நிறுத்தத்திலே பொதுமக்களாகிய உங்களை அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பிலும் நான் சார்ந்திருக்கின்ற மத்திய தொழிற்சங்கமான AIUTUC மத்திய தொழிற்சங்க சார்பிலும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, பொதுமக்கள் அனைவரும் அன்றைக்கு பணிக்கு செல்லாமல் வீட்டிலே இருந்து இந்த வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.